அடுத்து ஒரு பங்களாதேஷ் செய்திங்க. அதாவது ஒரு பெண் வந்து கை பின்னாடி கட்டப்பட்டு அந்த பெண் ஒரு டார்ச்சர் பண்றது மாதிரியான ஒரு வீடியோ ஒண்ணு சோசியல் மீடியால வை வைரலா பரவிக்கிட்டு இருக்காங்க சங்கிகள். அதுல வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னாக்க, பாத்தீங்களா பங்களாதேஷ் மக்கள் வந்து இந்து மக்கள் எந்த அளவு இஸ்லாமிஸ்டுகளால கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், ஆஹ் கற்பழிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை வந்து ஒரு வீடியோவையும் போட்டு படத்தையும் வெளியிடுறாங்க. அது வந்து ஆக்சுவலா எங்க நடந்ததுன்னாக்க, ஆஹ் அதாவது சென்ற மாதம் பதினேழாம் தேதி மால்ல மார்ச் பதினேழுல வந்து ஜெகநாத் பல்கலைக்கழகத்தின் சாந்தோ சாந்தோ சத்தங்கள்ல அது வந்து எடுக்கப்பட்டிருக்குதுங்க அந்த வீடியோ. அது வந்து என்ன ரீசன்னாக்க, ஜேஎன்யூ மாணவி பைருஸ் அபந்திகா தற்கொலைக்கு தூண்டியவர்களை கைது செய்ய கூறி அந்த மாணவி மௌன போராட்டம் நடத்தி உலகுக்கு கொடுமைகளை உணர்த்துகிறார். அங்க அந்த ஜேஎன்யூல வந்து ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில வந்து ஒரு பெண்ணு, அவங்க என்ன ஃபெரோஸ் அபந்திகா, அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அந்த தற்கொலை பண்ணிக்கிறது தூண்டுனது யாரு? அது வந்து எல்லா எல்லாருக்குமே தெரியும் யாருன்னு சொல்லிட்டு. ஆனா இது வரைக்கும் அவன் வந்து கைது பண்ணல, என்ன பெரிய இடங்கிறதுனால. அதை வந்து உலகுக்கு எடுத்து சொல்றதுக்காக அந்த மாணவி வந்து வாய்களை கட்டி கைகளை கட்டி அந்த அதை வந்து சோசியல் மீடியால பகிர்றாங்க. அவங்க தான் பகிர்றாங்க அதை. இது வந்து ஒரு உலகுக்கு எடுத்துக்காட்டுறதுக்காக ஒரு நடத்தப்பட்ட ஒரு நாடகம் அது, அந்த காணொலி. அதை கொண்டு வந்து இங்க வந்து பங்களாதேஷ் இந்துக்களோட சம்பந்தப்படுத்தி அதை வந்து ஒரு கம்யூனல் வயலன்ஸ் இங்க வந்து மத கலவரத்தை உண்டு பண்றதுக்கு பிளான் பண்றாங்க. இவர்களுக்கு எப்படியாவதுங்க இந்து முஸ்லீம் அடிச்சுக்கிட்டு சாகணும், அதுல அவர்களுடைய சனாதன தர்மம் வந்து செழிப்பா இருக்கணும். ஏன்னா இங்க இந்து முஸ்லீம் அடிச்சுக்கிட்டாதான் சனாதனத்தின் பக்கம் வந்து அந்த கொடுமைகளை பத்தி நம்ம வந்து பேச மாட்டோம், இந்துக்கள் பேச மாட்டாங்க. ஏ நமக்கு இந்துக்களுக்கு இப்ப முஸ்லீம்கள் நம்மளை அடிக்க வராங்க, நமக்கு ஒரே ஆதரவு நம்ம சனாதனத்துல ஒன்னா ஆகுறதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை மனிதனை விட கீழே நடத்தினாலும் அந்த சனாதனத்தை தூக்கி பிடிச்சுக்கிட்டு ஒன்றி வருவாங்க அப்பதான் அப்படிங்கறதுதான் சங்கிகளோட பிளானுங்க. அதற்கு ஒரு சில மக்களும் பலியாகுறாங்க. அதான் இந்த ஃபேக் ஃபேக் வீடியோங்கிறத எடுத்து போட்டு இதெல்லாம் ஏப்பா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால கேட்டாக்க அதுக்கு ஒருத்தன் ஒரு சங்கி என்ன பதில் சொன்னாக்க, ஓத்துக்கியா ஓபி லடுக்கியனா அப்படிங்கிறான். அதாவது ஏன் இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் போடுறீங்கிறது அதுக்கு பதில் இல்லை. அவ்வளவு பெண் தானே, எல்லாம் எல்லாம் ஒண்ணுதான், செய்திகள் ஒண்ணு, சொல்றது எல்லாம் ஒண்ணுதான், அது இந்தியா இருந்தானா பாகிஸ்தான் பங்களாதேஷா இருந்தானா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சப்பை கேட்டு கட்டுறான் பாருங்க அந்த சங்கி. அந்த உலகத்திலேயே மோசமான ஒரு எண்ணம் கொண்டவர்கள் இந்த சங்கிகள். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், இப்ப வயநாட்டுல வந்து பிரச்சனை நடக்குதுங்கல்ல, வயநாட்டுல அதாவது கொத்து கொத்தா மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க நிலச்சரிவு ஏற்பட்டதுனால. அதாவது உலகம் முழுக்க வந்து மக்கள் வந்து தங்களுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க, தங்களால முயன்ற நன்கொடைகளை கொடுக்குறாங்க. ஒவ்வொரு தமிழ்நாடு தமிழகத்துல பல ஜும்மா வசூல் வந்து வயநாட்டுக்கு அனுப்புறாங்க. ஜும்மா தொழுகைக்காக வர்ற மக்கள்கிட்ட வசூல் பண்ணி அதை வந்து வயநாட்டுக்கு அனுப்புறாங்க. அப்படிலாம் வந்து மக்கள் வந்து கஷ்டப்பட்டு தங்களுடைய பொருளாதாரத்தை கொடுத்துட்டு இருக்கிறப்போ ஒரு சங்கி என்ன எழுதுறான்னாக்க, பீஃப் சாப்பிட்டீங்கல்ல அப்போ நீங்க அதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு எழுதுறான். இது எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு எண்ணத்தை எண்ணத்துல இருக்கிறான் பாத்தீங்களா? அவன் வந்து அங்கே குடும்பத்தோட ஒவ்வொரு ஆட்களும் வந்து குடும்பத்தோட பத்து பேர் பதினஞ்சு பேர் இழந்துட்டு ஒரே ஒரு சிங்கிள் ஆள் தான் இருக்கிறான் அந்த குடும்பத்திலேயே. ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் ஒன்னா இருந்தவங்கள ஒருத்தன் கூட மிஞ்சலைங்க, ஒரே ஒரு ஆள் தான் இருக்கிறாப்புல ஒரு குடும்பத்துல. அப்ப அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? எந்த அளவு நீங்க எப்படி ஆறுதல் சொல்லணும்? நீ ஆறுதல் சொல்லாட்டியாவது பரவாயில்ல, அவங்க வந்து சபிக்காம இருக்கலாம்ல. இந்த மாதிரி நீங்க பீஃப் கறி சாப்பிட்டதுனாலதான் உனக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு ச சங்கி பதிவிடுறாங்கனாக்க அதை வந்து லைக் பண்றானுங்க ரொம்ப பேர். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, இந்தியாவிலேயே வந்து பீஃப் கறி வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றது யாருங்க? எல்லா மேல் ஜாதிக்காரர்கள் தான், தொண்ணூறு சதவீதம். ஒரு சதவீதம் தான் முஸ்லீம் ஃபேக்டரி இருக்குது, பாக்கி எல்லாமே சங்கிகள் தான். வெளிநாட்டுக்கு மட்டும் ஏற்றுமதி பண்ணலாம் கோமாதாவை பீஃப்னு போட்டு இஸ்லாமிய பேரு அல்கபீரு அப்படின்னு ஏதாவது ஒரு அரபு பேரை போட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறானுங்க. அதை வந்து மோடி அமித்ஷாவும் ஏன் அனுமதிக்கிறாங்க? அங்க போய் கேட்க வேண்டியதானே நீனு, ஏன்பா இது மாதிரி கோமாதாவை நம்மளுடைய கடவுளை போய் இது மாதிரி வெட்டி பாக்கெட்ல ஃப்ரோசன்ல வச்சு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றீங்களே, உலகிலேயே ரெண்டாவது இடத்துல இருக்கீங்க, பிரேசிலுக்கு அடுத்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறீங்களே, அதுலயும் வந்து இஸ்லாமிய பேர்கள்ல அந்த பிராண்ட் நேம் எல்லாம் வந்து அல்கபீர் அப்படின்னு சொல்லி மாத்தி போய் அனுப்புறீங்களே. யூபியில வந்து முஸ்லிம்கள் வந்து ஹிந்து பேரை வச்சுக்கிட்டாக்க உங்களுக்கு பொறுக்கல, எப்படி நீ வைக்கலாம், அதெல்லாம் அவங்க அழிச்சிட்டு உன் பேரை போடு அப்படின்னு சொல்றீங்க. அல்கபீர் போய் சொல்ல வேண்டியதுதானே? அல்கபீருடைய ஓனர் யாரு இங்க? ஹிந்து தானே. அப்ப அவர் மட்டும் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணவங்க மட்டும் நீ உங்களுக்கு வெக்கமா இல்லையா? அதெல்லாம் என்னடா அரபு பேரை வச்சு நாம அனுப்புறோமே, அதுலயும் நம்ம கோமாதாவை வெட்டி அனுப்புறோமே, இது ஏதாவது கேட்டிருக்கீங்களா? நீங்க கேட்க மாட்டீங்க. என்ன கேட்டீங்கன்னா அடுத்தாப்புல நீங்க இருக்க மாட்டீங்க. அதான் இந்த அரசியல், மாட்டு அரசியல்ங்கிறது, பீஃப் அரசியல். பீஃப் அரசியல்ல அதாவது அதிக லாபம் அடைகிறது யாருன்னாக்க பிஜேபி தான். அது நல்லா நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. கோசோலைகள்ல கொண்டு போய் மாட்டை கொண்டு போய் அடைக்கிறீங்களே, அந்த அந்த மாடு எல்லாம் செத்து நாரி போய் கிடக்குது எல்லாம். அதை பராமரிக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. ஆஹ் கொண்டு போய் கொண்டு போய் அங்கே போய் அவனாவது அந்த விவசாயி அதை கொண்டு போய் ஒரு ஏழை ஏழை விவசாயி அதை கொண்டு போய் வித்துட்டு தன்னுடைய வருமானத்தை மேற்கொண்டு காசை போட்டு புது மாட்டை கொண்டு வருவான். பால் கறக்காத மாட்டை வச்சுட்டு அவன் என்ன பண்ணுவான்? தீனி போட்டு அவனால சமாளிக்க முடியுமா? அப்ப என்ன பண்ணுவான்? கொண்டு போய் அதை கொண்டு போய் இப்ப அரை விலைக்கு வித்துவிட்டு, அடிமாட்டு விலைக்கு வித்துவிட்டு மேற்கொண்டு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் போட்டு புது மாடை கொண்டு வருவான். அவனுக்கு அடுத்த ஒரு ஒரு வருஷம் ஓடும் நல்லா. அதுல இப்ப மண்ணாளி போட்டுக்கிறது யாரு? அதே சங்கிகள் தான். இப்ப இந்த மாடை வச்சு சம்பாதிக்கிறது இந்தியா ஃபுல்லா முக்க தொண்ணூறு சதவீதம் யாருங்க? இந்து மக்கள் தான், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள். அவர்கள் வீடுகள்லயே பேக் சைடுல யாராவது ஒருத்தங்க ரெண்டு மாடு ஒரு மாடு எல்லாத்தையும் இருக்கும். ஆடு ஆடு வச்சிருப்பாங்க, மாடு வச்சிருப்பாங்க, கோழி வச்சிருப்பாங்க. இது ஒரு குடிசை தொழில். அதுக்கு இப்ப வேட்டு வச்சுட்டாங்க. இப்போ அந்த மாட்டை கொண்டு போய் கோசோலையில போய் ஃப்ரீயா தான் கொடுக்கணும், அதெல்லாம் காசும் தர மாட்டாங்க. அந்த அதுல ஏற்பட்ட ஊழல், அந்த கோசோலையில நாங்க பராமரிக்கிறோம்னு சொல்லிட்டு பிஜேபி சுருட்டினது இருக்குது, அதை வச்சு நம்ம வெளிநாட்டு கடன்களே அடைக்கலாம், அந்த அளவுக்கு கொள்ளை அடிச்சிருக்கிறானுங்க. ஆக இந்த சங்கிகளுடைய பிரச்சனைகள் வந்து நீங்க வந்து நம்ப வேண்டாம். சங்கிகளுடைய புரபகண்டா வந்து எல்லாமே இந்துக்களும் முஸ்லீமும் அடிக்கிட்டு சாகணுங்கிறதான். பங்களாதேஷ்ல நிலைமை வந்து சீராகிக்கிட்டு வருது. ஒரு சில இடங்கள்ல இந்து கோயில்கள் இந்துக்களும் தாக்கப்பட்டிருக்காங்க. அது வந்து ஷேக் ஹசீனாவுடைய ஆட்கள் இப்படி வந்து அந்த பிரச்சனையை டைவர்ட் பண்றதுக்காக செய்யறது. அது அங்கே உள்ள பங்காளிகள்ட்டையும் நான் கேட்டேன், இங்க உள்ள பங்காளிகள்ட்ட என்னடா பிரச்சனை இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்றதுக்கு, அது செய்யறதெல்லாம் ஷேக் ஹசீனாவுடைய ஆட்கள். ஏன்னா அப்பதான் உலகத்துக்கு வந்து நாங்க புனிதர்கள், நாங்க வந்து இந்துக்களை எல்லாம் காப்பாத்தி நல்லபடியா வச்சிருந்தோம், இப்போ பாருங்க இஸ்லாமிக்ஸ் வந்து எல்லாத்தையும் துவம்சம் பண்றாங்க அப்படின்னு உலகத்துக்கு காமிக்கிறதுக்காக இவங்க செய்யக்கூடிய வேலை இது, இதை நம்பாதீங்க அப்படின்னு இங்க உள்ள பங்காளிகளே இப்ப சொல்றாங்க. அப்போ இது வந்து இது ஒரு அரசியல், இது வந்து அரசியல் நடக்குது அங்க. அந்த அரசியல்ல வந்து நீங்க வந்து இந்திய இந்துக்களை கொண்டு வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டு இந்துக்களையும் முஸ்லீம்களையும் அடிச்சுக்கிட்டு சாகுடான்னு பாக்குறாங்க சங்கிகள். அதுக்கு வந்து பலியாகிட வேண்டாம். உண்மை நிலவரம் இதுதான். அங்க வந்து கவர்மெண்ட் வந்து நல்லபடியா அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னும் சுத்தமா கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. அதனால சங்கிகள் சங்கிகளுடைய இந்த பொய் பிரச்சாரங்களை நம்ப வேண்டாம், உண்மை செய்திகளை மட்டும் பாருங்க.